வணக்கம். இன்றைக்கி நம்ம Banumathy Guru கிச்சனில் வந்து பிடி கொழுக்கட்டை பண்ண போகிறோம். விநாயக சதுர்த்தி வந்துட்டுருக்கு. அதுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ், நிறைய விதவிதமான கொழுக்கட்டைகள் நிறைய இருக்குது. அதில் வந்து சில வெரைட்டிஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது பிடி கொழுக்கட்டை. அதுக்கு முதல்ல அரிசி மாவு களைஞ்சி அரிசியை கா இது பண்ண ஒரு அரிசி மாவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா சூடாக வறுத்துக்கலாம். நல்லா அதாவது வீட்டிலையே செஞ்சதுனால கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது. அது வந்து ஈரம் போக நல்லா வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரிசி மாவு வறுத்துட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எள்ளு வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் உள்ள பூரணத்துக்கு எள்ளு வந்து சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எள்ளை வந்து நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சிடலாம். படபடன்னு பொரியும். அது வரைக்கும் ஒரு நிமிஷம் வறுத்துட்டு இந்த எள்ளை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு இப்போ நான் வந்து அளவுகள் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப் வெல்லம். இப்போ வந்து எள்ளை வந்து படபடான்னு பொரியுது. இப்போ வந்து எள்ளை எடுத்து வச்சிடலாம். முக்கால் ஒரு கப்பு ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம். இதை வெல்லத்தை நம்ம போட்டாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக அரிசி மாவு இது வந்து ஒரு கப்பு முக்கால் கப்பு அரி இது வெல்லத்துக்கு ஒரு கப் அரிசி மாவு. இதுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கணும். ஒரு கப்பு ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன் இதில். இது வந்து நல்லா கரையட்டும். பாகெல்லாம் தேவையில்லை, இது நல்லா கரைஞ்சாக்க போதும். வெல்லம் நல்லா கொதிச்சிருக்கு. பாகு வர வேண்டியதில்லை, நல்லா வெல்லம் கரைஞ்சாக்க போதும். இப்போ வந்து நம்ம இதை ஒரு வ இதில் வந்து வடிகட்டி வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி வச்சு இதில் ஃபஸ்ட்டு வடிச்சிக்கலாம். ஒரு வேளை கல் இருந்தாக்க வடித்தாச்சு. இப்போது மறுபடியும் இதே கடாயில் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இந்த வெள்ளை தண்ணியை, வடிகட்டின வெள்ளை தண்ணியை இதில் விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு ஒரே ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் இதில் நெய் விட்டுக்கலாம். இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு நம்ம கிளறிக்கலாம்.
இப்போ வந்து கொஞ்சமாக இதில் நெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டலாம். இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் நல்லா கட்டியல் இல்லாமல் நல்லா சூப்பராகிடும். இப்போது இது வந்து ஓரளவுக்கு நம்ம அரிசி மாவை போட்டு கிளறும் போதே இதில் வந்து ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். எவ்வளோ தேங்காய் துருவல் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டு. இதில் இந்த எள்ளை எடுத்து எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நிறைய வெரைட்டி கொழுக்கட்டை இருந்தாலும் இந்த பிடி கொழுக்கட்டை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா மாவோடையே வெல்லம், இந்த தேங்காய், எள் இதெல்லாம் சேரும்போது ஆக்சுவலாக எனக்கு வந்து இது மற்ற கொழுக்கட்டையை விட இது வந்து ரொம்ப இஷ்டம் சாப்பிட்றதுனாவே. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இதை காமிச்சிட்டு மற்ற வெரைட்டிலாம் அப்புறமா ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கொஞ்சம் இப்போ எல்லாம் கிளறியாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கிளறிட்டு ஒரு முறை இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டாக்க அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம், இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இது வேக வைக்க போகிறோம். இது ஆறுனதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இப்போயே நல்ல ஒரு கம கம கமன்ற வாசனை சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு கூட பண்ணுறாங்க. நான் வந்து நெய் விட்டே பண்ணியிருக்கேன். ஆப்ஷனல் தான். நம்ம நல்லெண்ணெய் கூட சில பேர் வந்து இதுக்கு வந்து இந்த கொழுக்கட்டைக்கு நல்லெண்ணெய் விட்டு கூட பண்ணுறாங்க. இது நெய் விட்டு பண்ணும்போது நல்ல வாசனை, ரொம்ப வெல்லமும் நெய்யும் சேரும்போது தேங்காவும் சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து இது கொஞ்சம் இப்போயே ஓரளவுக்கு ஆறி இருக்குது. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம். இட்லி தட்டில் கொஞ்சம் எல்லாத்துக்கும் நெய் தடவி வச்சுட்டு அதே மாதிரி கையிலையும் கொஞ்சமாக லேசாக கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். கொஞ்சம் அப்போ வந்து பிடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. சாஃப்ட்டுன்னா சாஃப்டாக இருக்குது. அதை வந்து இப்படி பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரே ஒரு அழுத்து நம்ம ஃபிங்கர் டிப் இதை விடுற மாதிரி இந்த பண்ணி இதில் வச்சிடலாம். பாருங்களேன், அழகாக நம்மளுக்கு எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப விநாயகர் விநாயகருக்கு வந்து ஏன் இது வந்து அவ்வளோ நல்லா பிடிச்சிருக்குன்றது நம்ம சாப்பிடும்போது தான் தெரியுது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்க, அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாஃப்ட்டுனா சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக சூடாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல சூடு. இந்த இட்லி தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். கொழுக்கட்டையெல்லாம் நல்லா பிடிச்சு வச்சாச்சு. பாருங்கள், ஒரு கப் மாவுக்கு இவ்வளோ வந்திருக்கு. இது வந்து நம்ம இது வந்து கீழேயும் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மேலேயும் வச்சுட்டோம். வச்சுட்டு இங்கே தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதுக்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ், ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இதை வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா கரெக்டாக வெந்திருக்கு. கரெக்டாக வெந்திருக்கு. நம்ம இதை வெளியே எடுத்து வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம அதை வந்து எடுத்து பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொழுக்கட்டை வந்து நிறைய வெரைட்டி செய்யலாம். அதில் இது ஒரு வெரைட்டி இப்போ செஞ்சுருக்கு. இது வந்து பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது, நல்லா வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு. நம்ம இதில் வந்து சில பேர் வந்து பாசிப்பருப்பு போடுறது உண்டு. அதை வந்து நம்ம வேக இது பண்ணி அதை முதலையே நம்ம கொஞ்சம் ஊற போட்டு எல்லாம் செய்யணும். ஆனால் இது வந்து உங்களுக்கு தேங்காய் துருவல் போட்டு செஞ்சாலே ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக பிள்ளையாருக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு இது மாதிரி ஒரு வெரைட்டி செய்யுங்க. நான் வந்து நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி நான் இன்னும் நெக்ஸ்ட்டு செஞ்சு போட போகிறேன். இது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது இருக்கும். ஏன்னாக்கா நான் வந்து ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்டது ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லாத போது எங்கள் சிஸ்டர் வீட்டில் இது ரொம்ப நல்லா அழ அழ நிறைய செய்வாங்க. அங்கே போய் சாப்பிட்டதில் நான் வந்து ரொம்ப விரும்பி விரும்பி இது வந்து சாப்பிட்ருக்கேன். அதனால தான் நான் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டியாக இது வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிள்ளையார் இங்கே வந்து ஏன் பிடிக்குதுன்றது நம்ம இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓ, இவ்வளோ டேஸ்ட் இருக்கா இதில் அப்படின்னு நீங்களும் நினைப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.